ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதில் ஒருத்தன் வந்து எதுக்கு எடுத்தாலும் ரிஸ்க் எடுத்து ஏதாவது செய்வான். இன்னொருத்தன் சும்மா அவனோட வேலைகளை செய்வான், அவ்வளோதான். அப்போ அவன் வந்து சொல்கிறான், இந்த மாதிரி ஒரு ஏற்றுமதி பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கேன், நீயும் வரியான்னு கேட்குறான். என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை அப்படிங்கிறான். ஏதாவது ஒரு நகையோ பணமோ ஏதோ வீடோ வச்சு பணம் வாங்கி கொடு, ஆளுக்கு பாதி போட்டு செய்யலாங்கிறான். நான் எந்த ரிஸ்க்கும் எடுக்க மாட்டேன்ப்பா, எனக்கு ஒரு வீடு நல்லதாக ஒரு வீடு எனக்கு இருக்குது, என் ஒய்ஃபு பிள்ளைங்க ஸ்கூலில் படிக்கிறாங்க, நான் அழகாக ஒரு வேலைக்கு போகிறேன், சம்பளத்தை கொண்டு வந்து என் ஒய்ஃப்கிட்ட கொடுக்குறேன், லைஃபு ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கு, நான் எதையும் கெடுத்துக்க மாட்டேன், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். சரி போடா அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு பெரிய தொகையை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸ் பார்க்குறான். பார்த்தா இவனுக்கு எல்லாம் லாஸ் ஆகிடுது. லாஸ் ஆனோடனே இவன் ஒய்ஃபை வந்து ஒரு வேலைக்கு அனுப்பிடுறான். பிள்ளைங்கள அதை விட சின்ன ஸ்கூலில் சேர்த்துட்றான். இப்போ இவன் கஷ்டத்தில் இருக்கான். இப்போ இவன் சொல்கிறான், அன்னைக்கே உனக்கு என்ன சொன்னேன், மரத்தில் இருக்க பலாக்காயோட கையில் இருக்க கிலாக்காய் பெருசு, அதை வச்சிக்கன்னு சொன்னேன்ல, நீ கேட்கல பத்தியா அப்படிங்கிறான். இப்போயும் ஒன்றும் கெட்டு போகலடா, நான் திரும்ப பிஸ்னஸ் தான் பண்ண போகிறேன், ஆனால் இந்த தடவை நான் தோந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ வேலைக்கு போயிடுறான். ஒரு ரெண்டு வருஷம் எங்கேயோ வேலைக்கு போயிட்டு திரும்ப வந்து அதோட பெரிய ரிஸ்க் எடுத்து அவனுடைய வீட்டையே அடமானம் வச்சு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறான். ஏற்றுமதி தொழில் ஸ்டார்ட் பண்ணுறான். ஸ்டார்ட் பண்ணால் ஒரு அஞ்சு வருஷத்தில் இவன் வந்து ஜெயிச்சு பெரிய ஆளாயிட்டான், பல மடங்கு சம்பாதிச்சிட்டான். அப்போ என் ஃப்ரெண்டு எப்பட்றா ஜெயிச்சேன்னு கேட்குறான். முதல்ல நான் அனுபவம் இல்லாமல் போய் செஞ்சு ஏமாந்துட்டேன். ரெண்டாவதுல ரெண்டு வருஷம் ஒரு ஏற்றுமதி பண்ணுற ஒரு ஆஃபீஸில் போய் நான் வேலை பார்த்தேன். வேலையை மட்டும் பார்க்காம அங்கே என்னென்ன நுணுக்கங்கள் இருக்குது, இந்த பிஸ்னஸ் செய்யும்போது என்னென்ன ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் வருது, இது எல்லாத்தையும் நான் ரெண்டு வருஷம் இருந்து கற்றுக்கிட்டு வந்து செஞ்சேன், இப்போ நான் வெற்றி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ இவன் சொல்கிறான், பரவாயில்ல, உன்னுடைய பிரெயினை வந்து நீ வந்து நல்லா தீட்டிட்ட, அதாவது கத்தியை தீட்டாத புத்தியை தீட்டும்பாங்க, அந்த மாதிரி செஞ்சு நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி பாராட்டுறான். அவன் சொல்கிறான், நீ எப்படா பழமொழி சொல்கிறத நிறுத்த போகிற அப்படின்னு சொல்லி சிரிக்கிறான். ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய கதைகள் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.